ஆதிசங்கரரின் உபதேசம். நீ யாரிடமாவது நட்புடன் பழக வேண்டுமென்றால் நல்ல மனிதர்களிடம் நட்புடன் இரு. யார் நல்ல மனிதர்கள் என்று பார்த்தால் எல்லோரும் நல்ல மனிதர்களாகத்தான் தோன்றுகிறார்கள். பின்பு அவர்களுடன் சிறிது நாட்கள் பழகிய பின்புதான் அவர்களுடைய குணம் தெரிகிறது. முதலில் தெரிய வாய்ப்பு இல்லை. ஆரம்பத்தில் எப்படி தெரிந்து கொள்வது? நல்லவர்கள் என்றால் எப்படி இருப்பார்கள் என்று கேட்டால், முக்கியமாக ஒரு உதவியை பெற்றுவிட்டு பதில் உதவி அவர்கள் நம்மிடம் எதிர்பார்க்கக்கூடாது என்கிற எண்ணம் உள்ளவர்கள் நல்லவர்கள். இது கேட்பதற்கு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இதற்கு ராமாயணத்தில் ராமர் விளக்கம் சொல்கிறார். ராமாயணத்தில் ராமருடைய மனைவி சீதாதேவியை ராவணன் அபகரித்து கொண்டு போனான். அந்த சமயத்தில் ராமருக்கு உதவி செய்தது அனுமார். சீதை எங்கே இருக்கிறாள் என்று தெரியாமல் தவித்து கொண்டிருந்த சமயத்தில் அவ்வளவு பெரிய சமுத்திரத்தை தாண்டி சீதை எங்கு இருக்கிறாள் என்று கண்டுபிடித்து அவளோடு பேசி ராவணனுக்கு புத்திமதி சொல்லி சீதையிடமிருந்து ஒரு அடையாளத்தையும் கொண்டு வந்து ராமருக்கு கொடுத்து இறுதிப் போரில் ராமர் வெற்றி பெற்று சீதையை பெறுவதற்கு மகா பெரிய உதவி செய்தவர் அனுமார். அனுமனிடம் ராமர் ஒரு வார்த்தை சொன்னார். நீ எனக்கு செய்த உதவியை மறந்துவிடு. நீ திரும்ப ஒரு உதவியை என்னிடமிருந்து எதிர்பார்க்காதே சொல்லிவிட்டு காரணம் சொன்னார் ராமர். ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதனுடைய உதவி எப்பொழுது தேவைப்படும்? நாம் ஏதாவது ஒரு துன்பத்தில் இருந்தால்தான் மற்ற ஒருவரது உதவி தேவைப்படும். துன்பத்தில் இல்லை என்று சொன்னால் அவர்களுடைய உதவி நமக்கு தேவைப்படுவதில்லை. நான் இன்று துன்பத்தில் இருக்கிறேன், எனக்கு நீ உதவி பண்ணினாய், அதை அப்படியே மறந்துவிடு. திரும்ப நாளை என்னிடமிருந்து ஒரு உதவியை எதிர்பார்க்கிறாய் என்று சொன்னால் உனக்கும் ஒரு துன்பம் வந்தால்தானே நான் உனக்கு உதவி செய்ய வேண்டும். நான் உதவி செய்ய வேண்டும் என்று நீ நினைத்தால் உனக்கு ஒரு துன்பம் வரட்டும் என்று நீயே எதிர்பார்க்கிறாய் என்றுதானே அர்த்தம். இதை எதற்காக எதிர்பார்க்கிறாய்? நீ மகிழ்ச்சியுடன் நன்றாக இருக்க வேண்டியவன். ஆகவே இதுபோல் எதிர்பார்க்காதே என்று ராமர் அனுமாரிடம் சொன்னார்.